இன்றைக்கி என்ன டாபிக்னா, பைபிள் வாசிக்கும்போது, வேதம் வாசிக்கும்போது ஏன் தூக்கம் வருது? இது பார்த்தீங்கன்னா கன நித்திரையின் ஆவின்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம கடவுளை தேடவே முடியாதபடி அவன் வந்து ஒரு இந்த தீய சக்திகள், அதாவது கடவுளுக்கு எதிரான படைகள் இருக்குது. அவங்க வந்து நம்ம வாயில் ஊற்றிட்டாங்க, அந்த பொல்லாத மதுவை ஊற்றிட்டாங்க. கன நித்திரையின் ஆவின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி சோம்பலின் ஆவி, கனநித்திரையின் ஆவின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கும்போது ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் வந்து உங்களை சுத்திகரித்து அந்த தேவனை நீங்கள் பைபிள் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கெட்ட ஆவி வந்து கொட்டாவி மாதிரி வரும். கெட்ட ஆவிகள் பார்த்திங்கன்னா கொட்டாவி மாதிரி போகும். இது உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் இந்த கனநேத்திரின் ஆவியின் மதுவை குடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தை கேட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்கும்போது இது வெளியேறும். அதாவது நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், புத்தி, நினைவு, நாடி, நரம்பு, ரத்தம் எல்லாமே வந்து சீரழிஞ்சு போச்சு. பாவத்தினாலும் சாபத்தினாலும் அக்கிரமத்தினாலும். அதாவது பரலோகத்திலேருந்து தேவதூதன் வந்து பரலோகத்துலேருந்து சாத்தான் மட்டும் விழுகலை. அவன் சாத்தான் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தேவதூதனாக தான் இருந்தான், அதாவது அதிதூதனாக இருந்தார். பாவம் செஞ்சனால அகங்காரம் வந்தனால கீழே விழுந்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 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 கடவுளி தூதன் தான் வந்து தள்ளப்பட்டார். அது வந்து கெட்ட தூதனாக இப்போ மாறிட்டார். இப்போ அந்த கனநித்திரன் ஆவி வந்து நீங்கள் வெளியேறினா தான் கடவுளை தேடக்கூடிய அந்த புத்தியோ அறிவோ ஞானமோ நமக்கு நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி ரத்தத்தை அனுதினம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரை துதிக்கணும். காலை, மதியம், இரவு 5 வேளையும் தேவனை தொழுகக்கூடிய, ஆராதிக்கக்கூடிய அந்த அறிவை, புத்தி, ஞானத்தை விடாமல் கேட்டுகிட்டே இருக்கணும். டார்ச்சர் பண்ணணும். இயேசுநாதரை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இப்போ ஒரு அநீதியான ஒருத்தன் வந்து ஒரு விதவை வந்து போய் தொந்தரவு பண்ணிட்டே இருப்பான், சரிங்களா? அந்த அந்த விதவை தொந்தரவு பண்ணும்போது அவர் அந்த அநீதி செய்கிறவனே வந்து அந்த விதவைக்கு வந்து அநீதி செய்வானாமா. அது மாதிரி தான் இயேசு கிறிஸ்துநாதரை விடாமல் ஜெபத்துலேயும் ஆராதனையிலையும் துதியிலையும் தொந்தரவு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு பிரச்சனைக்காக கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அதுலேருந்து விடுதலையாக்கி உங்களை நல்ல வழியில், சீரான வழியில் வழி நடத்துவார். நான் சொன்ன மாதிரி அந்த கனநேத்திரன் ஆவிக்கு மன்னிப்பு கேட்டுட்டு உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். அதே மாதிரி சோம்பலின் ஆவி, சோம்பலின் ஆவி இருக்கிறனாலும் உங்களுக்கு தூக்கம் வரும். பைபிள் படிக்கும்போது தூக்கம் வரும். இதுக்கு பாவ மன்னிப்பு கேட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். Thank you friends.